கல்யாணம் பண்ணிக்கலனா பிரம்மச்சாரி.
ம்.
என் தலைவன் அப்துல் கலாமை கூப்பிட்டாங்க.
சரி.
இனி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆவே என்று சொல்லிவிட்டார்கள். கடவுளே இல்லை என்று சொல்லி என்னுடைய தலைவன் ஒருவன் இந்த பூமியை உலாவிக் கொண்டு வந்தான், தமிழகத்தை.
ஓ, சுபாஷ்.
அவனை பார்த்து என் தமிழ் மக்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? பகுத்தறிவு மேதை பெரியார் என்றார்கள்.
ஆ.
கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு சுதந்திரம் வேண்டும் என்று என் தகப்பன் சொன்னான்.
யுத்து.
அவனை பார்த்து மிதவாதி என்றார்கள்.
ம்.
இந்த மக்கள் அவனுக்கு கொடுத்த பெயர் என்ன? மகாத்மா,
ஆ ஆ ஆ.
இந்த தேசத்தின் தந்தை என்றது. கடவுள் துணை இல்லாதவனை ஏற்றுக்கொண்டது, மனைவி துணை இல்லாதவனை ஏற்றுக்கொண்டது, பொறுமையாக செயல்பட்டவனை ஏற்றுக்கொண்டது.
ம். ம்.
நான் போனேன் கார்பரேஷனுக்கு,
நீங்கள் நகராட்சிக்கு.
நகராட்சிக்கு போனேன்.
சரி.
இந்த ரோட்ல பெருக்கிற பொறுப்பை எனக்கு கொடுங்க, இந்த வேலையை கொடுங்கன்னு கேட்டேன்.
ம்.
அவன் கேட்டாயா ஒரு கேள்வி, 8வது படிச்சுக்கிறியா?
ம். ஓ, தெருப்பு இருக்குது.
தெரு பெருக்கிறதுக்கு கேட்ட 8வது படிச்சிருக்கியா? பிரம்மச்சாரி ஏற்றுக்கொண்டது, கடவுள் இல்லை என்ற நாத்திகனை இந்த நாடு ஏற்றுக்கொண்டது, மிதவாதியை ஏற்றுக்கொண்டது, படிக்காத என்னை ஏற்றுக்கொள்ள ஐயா செய்கின்றேன்.
அப்ப கல்வியே துணை.
கல்வியே துணை என்பதை.
சாபாஷ் சாபாஷ்
ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லற வாழ்க்கை பெறும்போது ஐயா அந்த வெற்றியே இருக்குன்னு நான் சொல்ல வர்றேங்க ஐயா.
சாபாஷ் சாபாஷ். ஆ.
ஐயா ஒரு சின்ன உதாரணம் சொல்ற பாருங்க. நம் தேசப்பிதா மகாத்மா காந்தி இருந்தார்.
ம்.
அவர் மனைவி கஸ்தூரிபாய் இறந்து போயிட்டாங்க ஐயா.
சரி.
இறந்து போய் அவர் உடலை கொண்டு போய் தீக்கு இரையாக்குறாங்க ஐயா. அப்ப காந்தி அழுது புலம்புறாரு பாருங்க ஐயா. எல்லாரும் ஆறுதல் சொன்னாங்க. யார் ஆறுதல் சொன்னாலும் நான் அதை கேட்க மாட்டேன். சாதாரண ஆத்மாவாக இருந்த என்ன மகாத்மாவாக ஆத்மா என்ன என்னுடைய துணைவியாரியா.
ம். அப்ப வாழ்க்கை துணை தான்.
வாழ்க்கை துணை தாங்கய்யா நான் பேச வந்திருக்கேன்.
சபாஷ்.
நான் வந்து கடவுள் துணையோட கடவுள் துணையை பற்றி பேச வந்திருக்கேன்யா. திருவள்ளுவரை என்னன்னு சொல்கிறோம்?
திருவள்ளுவரை
என்னன்னு சொல்கிறோம் நம்ம?
என்ன அடைமொழி கொடுத்து சொல்றோம்னு கேட்குறீங்களா? பொய்யில் புலவன் அப்படின்னு சொல்லுவோம்.
பொய்யில் புலவர்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை மெயினாக என்ன வார்த்தை சொல்லி அழைக்கிறாங்கன்னா தெய்வ புலவர்னு தான் ஏன் சொன்னாங்க.
ஓஹோ ஓஹோ.
அவர் கல்வியை பற்றியும் தான் எழுதியிருக்காரு, துணிவை பற்றியும் தான் எழுதியிருக்காரு, ஏன் இல்லற வாழ்க்கையை பற்றி கூட தான் எழுதியிருக்காரு. ஆனால் அவரை தெய்வ புலவர் மட்டும்தான் ஏன் அழைக்கிறாங்க? நான் வந்து இதுக்கு முன்னாடி எந்த மேடையிலுமே பேசினதில்லை, என் ஸ்கூலில் நடக்கிற பேச்சு போட்டியில் கூட பேசினது இல்லையா.
ம்.
ஆனால் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குதுன்னா அது தெய்வ துணைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ, அருமை அருமை.
ஒரு மனுஷன் உதவிக்காக ஏங்குறான் பாருங்க, அந்த நிமிஷத்துல அவனுக்கு கிடைக்கிற அந்த உதவிதாயா தெய்வம்.
அருமை. கடவுளை இதை விட எளிமையா யாரும் சொல்ல முடியாது. ஐயோ கடவுளே நான் என்ன செய்ய போறேனோ என்ன செய்ய போறேனோ அப்படின்னு நினைக்கையில இன்னொரு மனுஷன் வந்து உதவி செய்யறான் பாருங்க, அந்த உதவிதாயா கடவுள். சரி,
கடவுள் துணை இருந்தாதான் உலகத்துல ஒருத்தன் உயர முடியும்.
அருமை அருமை.
ஒரு மனிதனுக்கு உள்ளிருக்கும் சொந்த துணை எது தெரியுமா? துணிவுதான்.
அருமை அருமை அருமை. அதாவது நமக்குள்ளேயே இருக்கிறது துணிவு மட்டும்தான், மத்தெல்லாம் நமக்கு வெளியே இருந்து வர்றது. சபாஷ்.
வந்த துணை முக்கியமா, உன் சொந்த துணை முக்கியமா? நம் சொந்த துணை தான் முக்கியம். ஒரே ஒரு மேற்கோளை சொல்றேன்.
சொல்லுங்க.
நம்முடைய இந்திய வரலாற்றில் எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. மேற்கோள் காட்டு ஏராளமான தலைவர்கள். இந்திய தலைவர்களை விட ஒரு தலைவன் எந்த நாட்டிலும் நீ கண்டுபிடிக்கவே முடியாது. இந்திய சுதந்திர வேள்வி ஏராளமான போராடி இருக்கான். ஆனால் ஒரே ஒரு வீர இளைஞரை பற்றி நான் சொல்லுகிறேன். 24 வயதில் இந்திய சுதந்திர வேள்வியில ஈடுபட்ட Bhagat Singh வாழ்வின் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்றேன்.
ம்.
சுதந்திர போராட்டத்தில் கலந்து அவன் தூக்கு மேடைக்கு காத்து கொண்டிருக்கிற ஒரு இளைஞன் லாகூர் நீதிமன்றத்தில் நிற்கிறான். அப்ப நீதிபதி சொல்றார் அவனை பார்த்து, உனக்கு தூக்கு தண்டனை உறுதியான்னு சொல்றார். அவன் அஞ்சவில்லை. நாம தான் என்ன பண்ணிருப்போம், அலறி துடித்து வீழ்ந்து மன்னிப்பு கேட்டிருப்போம். ஆனால் அவன் பயப்படவில்லை.
ஆ
துணிவோடு சொன்னான், நான் தூக்கு தண்டனை பற்றி கவலைப்படவில்லை, நான் என் தாய்நாட்டுக்காக மரிப்பதை பற்றி கவலைப்படவில்லை, ஆனால் என்னை தூக்கில் போடாதீர்கள், உன் சிப்பாயை விட்டு சுட்டு போடுங்கள் என்று சொன்னான்.
ஆ ஆ
ஏன் சுட்டு போடுன்னு சொன்னான் தெரியுமா? தூக்கு போட்டால் அந்த சில வினாடிகளாவது என்னுடைய பாதம் என் தாய் திருநாட்டை விட்டு அகன்று இருக்கும், அந்த நிலை இருக்கக்கூடாது. என்னை சுட்டு வீழ்த்தி விட்டீர்கள் சொன்னால் என் ஒட்டுமொத்த உடலும் என் பாரத தாயின் மடியில் வந்து நான் மடிவேன் என்று வீர முழக்கம் விட்டானே, அந்த Bhagat Singh கின் துணிவுதான் வேண்டும். அப்படிப்பட்ட வீரழிஞர் Bhagat Singh சிறையில் அடைப்பட்டிருக்கிறான். அவனுக்கான அந்த அறிவிக்கப்பட்ட தூக்கு தண்டனை நாள் நெருங்கி கொண்டு இருக்கிறது. அந்த சிறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாரான்னு சொல்லிட்டு அவர் பரிசோதனை பண்றாங்க. ஏன்னா தூக்கில போட்டாகணும் இல்லையா, பரிசோதனை பண்றாங்க. பொதுவா ஒரு தண்டனை கைதி எப்படிங்க இருப்பான்?
பயந்து போயிருப்பான், மெலிஞ்சு போயிருப்பான்,
பயந்து போயிருப்பான், மெலிஞ்சு போயிருப்பான், எடை குறைஞ்சு போயிருப்பான், சோர்ந்து போயிருப்பான், கிட்டத்தட்ட அவன் தூக்கு போடுவதற்கு முன்னாலே செத்து போய் கூட இருப்பான், மனசால் செத்து போயிரும்.
மனசளவுல செத்துருவான்.
ஆனால் என் வீர இளைஞன் Bhagat Singh எப்படி இருந்தான் தெரியுமா? அவன் சிறையில் அடைக்கும் போது இருந்த அவன் உடல் எடையை விட 7 கிலோ கூடியிருந்தான்.
ம்.
அப்ப சிறை அதிகாரிகள் கேட்டார்கள், என்னப்பா நீ, நாங்கள் இதுவரைக்கும் வரலாற்றில் பார்க்காத சம்பவம் நடந்திருக்கேன்னு சொன்னா, என் பாரத தாய்க்காக, என் சுதந்திர வேள்விக்காக நான் மரிக்கப் போகிறேன், சாக போகிறேன் என்கின்ற மன மகிழ்ச்சியிலேயே என் உடல் பூரிப்பிலேயே 7 கிலோ கூடிவிட்டேன் என்று முழக்கமிட்டானே. அந்த Bhagat Singh கின் துணிவுதான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருந்தால் தனி மனிதன் வெற்றி பெறுவான், சமூகம் வெற்றி பெறும். அப்படிப்பட்ட துணிவுதான் ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்பதை சொல்லவே நான் இங்கு வந்திருக்கிறேன்.
அருமை.